Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாளயபட்சம் பற்றிய கதைகளை தெரிந்து கொள்ளலாம். பிதாமகர் பீஷ்மர் தன் தந்தைக்கு ஸ்ரார்த்தம் செய்து கொண்டிருந்தார். பிண்டங்களை உருட்டி வைத்து பிரார்த்தனை செய்தார். பொதுவாக 3 பிண்டங்கள் வைப்பார்கள். அது நம் தாத்தாவின் தந்தை, நம் தாத்தா மற்றும் நம் தந்தை என்பதை குறிக்கும். திதி செய்யும் பொழுது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. பிண்டத்திற்கு சற்று அருகில் ஒரு கை பூமியை பிளந்து எழுந்தது. வியப்போடு நோக்கிய பீஷ்மர் அடுத்த நொடி அது தன் தந்தையின் கை என்பதை கண்டு கொண்டார். அதே ரேகைகள், அதே விரலமைப்பு என்பன அவருடைய தந்தையின் கை என்பதை அவருக்கு நன்றாகவே காட்டியது. பிண்டத்தை ஏந்துவதற்காக அந்த கை காத்திருந்தது. திதி செய்து வைக்க வந்திருந்த அவருடைய குரு, இன்னென்ன உன் தந்தையின் கையே தோன்றியிருக்கிறது, அதில் பிண்டத்தை வைப்பாயாக என்று சொன்னார். ஒரு கணம் யோசித்த பீஷ்மர் மறுத்தார். வைப்பது தவறு என்று முடிவு செய்தார். அப்பொழுது பிரத்யக்ஷமாக அவருடைய தந்தை சந்தனு தோன்றினார். முழு உருவோடு தோன்றிய அவர் தந்தையை வணங்கினார் பீஷ்மர். இப்பொழுது சந்தனு பேச ஆரம்பித்தார். என் கைகளை பார்த்த மாத்திரத்தில் பிண்டத்தை நேரடியாக என் கைகளில் எங்கே தந்துவிடப் போகிறாயோ, எங்கு உணர்ச்சி வசப்படப் போகிறாயோ என்று நினைத்தேன். ஆனால் நீ அதை செய்யவில்லை. பிண்டங்களை நேரடியாக தருவது தவறு. அது பித்ரு தேவதைகள் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்ற திதியின் சரியான நியமத்தை நீ புரிந்திருக்கிறாய் என்று சொன்னார். மேலும் நீ வாழ்நாள் முழுவதும் மகிழ்வோடும் நீயே விரும்பும் பொழுது மட்டும்தான் உனக்கு இறப்பும் வரும் என்கின்ற வரங்களை தந்து மறைந்தார். ஆகவே நாம் எப்பொழுது திதி கொடுக்கும் பொழுதும் அதற்கான நியமங்கள் என்று இருப்பதை பின்பற்ற வேண்டும். ஒரு தேவதா காரியமானாலும் கூட அதில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் இறைவன் நம்மை கோபிப்பதில்லை. ஆனால் பித்ரு காரியங்கள் செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் அதை பெற்றுக்கொள்ள ஒருபோதும் வருவதில்லை. அதற்கு பதிலாக இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட பித்ரு தேவதைகள் இந்த பிண்டங்கள் தான பொருள்களை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அதை நம்முடைய பித்திருக்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு சேர்த்து அவர்கள் மூலமாக நமக்கு புண்ணிய பலன்களை தருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கான கதை இது.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.